இப்போது என் கையில் பார்க்குறது எல்லாமே வந்து காசு தான். என்னங்க இது க ஏதோ கல் மாதிரி வச்சுருக்கீங்க, பிரேஸ்லெட் மாதிரி வச்சுருக்கீங்க, இதை போய் காசுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்களாம் பார்க்கலாம். ஏன்னா நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே காசை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான பொருள். இந்த பொருள் நம்ம கூட இருக்கும்போது காசு ஃப்ளோ, மணி ஃப்ளோவுக்கான ஒரு குறைவே இருக்காது. எப்பயுமே காசு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், இதை வச்சிருந்த உடனே காசு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி அர்த்தம் கிடையாது. இந்த கல்லோ பிரேஸ்லெட்டோ உங்கள் கூட இருக்கும்போது உங்களுக்கு பணம் வருவதற்கான பல வேலைகள் நடக்கும். அந்த வேலைகளை நீங்கள் செய்யும்போது அதில் உங்களுக்கு ஊதியம் கிடைக்குங்கிறது தான் இதோட அர்த்தம். இதை வச்சுக்கிட்டா பணம் வருதுங்கிறதோட பேஸ் லைன் வந்து இப்போ நான் சொன்னது தான். உங்களுக்கு பணத்தை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுனால, அதனால் நீங்கள் பணத்தை ஈட்டுறதுனால இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கான கல்லுன்னும் மணி அட்ராக்ஷனுக்கான பிரேஸ்லெட்டுன்னும் நம்ம பைரேட்டை சொல்லுவாங்க. இது இப்போ நம்மக்கிட்ட இருக்குது, நம்மளோட Siddhar Yugam Handicrafts இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது இருக்கிற இடத்துல மணி ஃப்ளோக்கு குறைவே இருக்காது. இது ப்ரூவான ஒரு விஷயம். நீங்கள் கூகுளில் கூட தேடி பார்க்கலாம். மணி அட்ராக்ஷன் சொன்னீங்கனாலே பைரேட்டு தான், கூகுளே வந்து உங்களுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கல்லாவும் பிரேஸ்லெட்டாகவும் இருக்குது. இந்த பிரேஸ்லெட்டுக்கு உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கூட வந்துடும். ஸோ இதில் டூப்ளிகேட் வருமா, எந்த ஒரு டவுட்ஸும் இருக்க வேணாம். இது வந்து சர்டிஃபிகேட்டோடு வந்துடும். வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. எல்லாமே ஒரிஜினல் கல்லான பைரேட் கல். இது இருக்கும்போது மணி ஃப்ளோக்கு ஒரு குறையவே இருக்காது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.